எங்கண்ணே கடலுக்கு கிளம்பியாச்சா? வானம் ஒண்ட ஒரு மாதிரி இருக்குது, வானிலை அறிக்கை ஒண்டை கொஞ்சம் மாற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ போய் கடலுக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கீங்க. பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆமாம்ப்பா ராமு, நானும் என்ன பண்ணுறது, அப்புறம் என் மக வரா அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளாக கடலுக்கு போகவே இல்லை. இப்போது ஒரு மாதிரி ஒன்று இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, நாளைக்கு அப்புறம் நாளான்னைக்கு எல்லாம் மீன் அதிகமாக தேவைப்படும். அப்புறம் இப்போ ஏதாவது போனால் தானே நம்ம வயிற்று பசிக்கு ஏதாவது காசு கையில் கிடைக்கும். நம்ம பாட்டுக்கு அப்புறம் பொழப்ப தழப்ப விட்டுட்டு வீட்டை பார்த்துட்டு இருந்தால் என்ன பண்ண முடியும் சொல்லு. அதனால தான் சரி மீனங்கிட்ட வந்தோடனே சொல்லிடுப்பா அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்ட சொல்லிவிட்டு வந்துட்டேன்பா. சரி கிளம்ப, இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும் தீவில் போய் அடையிறதுக்கு. அப்புறம் தீவில் போய் நின்றுட்டு கொஞ்ச நாள் என்ன எவ்வளோன்னு பார்த்துட்டு அப்படியே ஒரு 2 நாளில் வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டு இருக்கிறாமோ.
சரிங்கண்ணா, சரி பாருங்க, நானும் என்னென்னு பார்க்குறேன். மீனா பார்த்தா நான் கூட சொல்லிடுறேன். வானம் ஒரு மாதிரி இருக்குது, இவர் ஒன்று இந்த டைமில் போகிறாரு. கடவுளே, எந்த ஒரு இதுவும் ஆகக்கூடாது.
மீனவனோட பொழப்பே இதுதான். எப்போ பார்த்தாலும் வானம் அது இதுன்னு பார்த்தோம்னா முடியுமா? கடற்கரைக்கே போய் மீன் பிடிச்சாதான் நம்ம பொழப்பு. மேலேருந்து நமக்கு வேறு என்ன தொழில் தெரியும் சொல்லு? இதை யாரும் புரிஞ்சிக்க மாட்றாங்க. அந்த வானம் கொண்ட இயற்கை சூழ்நிலையும் நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு பழி வாங்குது. என்ன பண்ணுறது? நம்ம கிளம்புவோம். வாடா வாடா போகலாம்.
பா போ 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 பா போ போ போ. காலையிலேருந்து கூப்பிட்றேன், அந்த கோழிங்க எங்கே போச்சுன்னே தெரியல. இந்த மூணே மூணு கோழி தான் வந்திருக்கு. இன்னும் 27 கோழி எங்கே போச்சுன்னு தெரியல. மொத்தம் 30 கோழி. என்ன அதான் பண்ணுறது? பா போ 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 பா போ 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 போ.
அப்பா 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 அப்பா. தாத்தா வெளியே இருந்து அந்த கத்து கத்துறான் அப்பா அப்பான்னு. உனக்கு காதில் உழுவுதா இல்லையா?
யாரு? ஆ வாமா மீனா, எங்கே போன? நானும் வந்தேன் வீட்டுக்கு, நீ ஆளை காணோம். அதான் அந்த கோழிங்களை கூப்பிட்டு இந்த கோழிங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன்.
எது கோழியா? தாத்தா நல்லா உன் கண்ணை விரிச்சு பாரு, இது காக்கா. இந்த மாலை கண் நோய் வச்சுக்கிட்டு நீ படுற அது அவஸ்தை இருக்கு பாரு, பெரும் அவஸ்தை. இருக்கிறவங்க எல்லாத்தையும் தொல்லை பண்ணிட்டு இருக்கிறப்போ.
எது காக்காவா? இது கோழிமா, உனக்கு தெரியலையா? நல்லா பாரு நீ.
உன்னை நீ முதல்ல உன் கண்ணாடி எங்க அதை போடு, அது காக்காவா கோழியான்னு தெரியும்.
ஓ அப்படியா, அந்த பார்க்குறேன். அட ஆமாம் காக்கா. இப்போ கோழி எங்க? ஷூ ஷூ.
அப்பா எங்க தாத்தா?
அவன் எங்கம்மா போனான்? எங்கேயோ கடலுக்கு போனேன், மீனா வந்தா சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனான். ஆனால் என்னன்னு தெரியலம்மா. நான் அவன் போனதுக்கு அப்புறம் தான் பார்த்தேன் நியூஸில் வந்து வானிலை இருக்கே கடலுக்கு யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அவனுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு எனக்கு ஃபோனாக இருக்குது என் கையில். எனக்கு அந்த ஃபோனுனா என்னன்னு கூட தெரிய மாட்டேது. நீங்கள் தான் எடுத்துக்கிட்டு என்னமோ இப்படி இப்படின்றீங்க.
நியூஸில் சொன்னாங்களா தாத்தா? உடனே வேற யார்ட்டையாவது சொல்லியாவது சொல்ல சொல்லலாம்ல. இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் எங்கே போய் சொல்கிறது? நீ வந்து தான் காக்காவுக்கும் கோழிக்குமே எனக்கு தெரியுது. நான் மாலைக்கண் நோயை வச்சுட்டு எனக்கு ஒன்றுமே தெரியல. இதில் நான் வெளியே போய் நான் எங்கேயாவது ஏதாவது வண்டியில் கிண்டியில் அடிபட்டு திரும்ப தண்டை செலவு நான் வைக்கணுமா? அதனால நான் அப்படியே உக்காந்துக்கிட்டேன். அவனுக்கு தெரியும், அவன் வந்துடுவான். அது மட்டும் இல்லை, நாளைக்கு சனி ஞாயிறுல அப்புறம் மீன் அதிகமாக சேல்ஸ் ஆகிற நாள், அதுக்கோசரம் அவன் போகணும்னு சொல்லிட்டு போயிட்டானா என்னன்னு ஒன்றும் தெரியல. ஏன்னா அந்த 2 நாள் தான் அதிகமாக மீன் விற்கும். அப்போ விற்கும் போது ஹோல்சேலாக நிறையா வாங்கிட்டு போகும்போது நமக்கு காசு கொஞ்சம் கிடைக்கும். மற்ற நாளை விட சனி ஞாயிறு வந்து நிறைய காசு கிடைக்கும். அதுக்கோசரம் கடலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனான். போயிட்டானா இல்லை போகிறதுக்கு முன்னாடியே நியூஸ் தெரிஞ்சு நின்றுட்டானா என்னன்னு ஒன்றும் தெரியலம்மா. வேணா பார்ப்போம், இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்ப்போம் என்னன்னு. அப்படி இல்லை அப்படின்னா பார்ப்போம் போய் என்னன்னு.
உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறதுனே தெரியல தாத்தா. ஆ, இந்த மாலைக்கண் நோயை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டு காட்டுன்னு சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேன். இப்படியே தான் உட்காந்துருக்கணுங்கிற என்ன தான் பண்ணுறதோ போ. நீ வேற இந்த மாதிரி நியூஸில் சொன்னாங்கன்னு வேற சொல்லிட்டு அப்பா வேற கடலுக்கு போயிருக்காரு. நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? நான் அப்பா கிட்ட வேற ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான் வந்தேனே. அவர் வேற இப்போ நான் அவரை எங்கன்னு தேடுவேன். கடலுக்கு போயிருக்காரா இல்லை வெளியில் எங்கேயாவது இருக்காரான்னு வேற தெரியல. கையில் வேற ஃபோன் எடுத்துகிட்டு போனாரா இல்லையான்னு வேற தெரியல.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் இரு. அந்த பக்கத்தாண்ட வீட்டில் ராமு இருக்கான்ல, அவன் தான் பக்கத்தாண்ட நம்ம பையன் கூட போன மாதிரி இருக்குது. எனக்கு அப்படியே கொஞ்சம் மாதிரியா தெரிஞ்சுது. ஆனால் அவன் தானா அப்படின்னு தெரியல. வேணா அவனை நான் கூப்பிடு, அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு. அவன் வந்தானா வேணா என்னன்னு கேட்கலாம்.
அப்படியா? இந்த உடனே ஃபோன் பண்ணுறேன். ஹலோ.
ஆ சொல்லுமா மீனா, என்ன இந்த நேரத்தில் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க?
அங்கிள், அப்பாவை பார்த்தீங்களா? இல்லை நீங்கள் கடலுக்கு ஏதாவது போனீங்களா? அப்பா கடலுக்கு போனாருன்னு தாத்தா சொன்னார், கூட நீங்கள் போயிருக்கீங்கன்னு சொன்னார். அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். அப்பா எதுவும் பார்த்தீங்களா?
ஆ ஆமாம்மா ஆமாம்மா, நான் பார்த்தேன். போட்டில் உட்காந்தே இருந்தார். நான் பார்த்துட்டு இந்த மாதிரி எங்கே போகிறீங்க அப்படின்னு இந்த டைமில் வானிலை அறிக்கை ஒன்றா தப்பாக சொல்லியிருக்காங்க, சரி வராது வந்துருங்க, அலை ஓவராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை ராமு வேணாம், நான் இந்த சனி ஞாயிறுனா அதிகம் மீன் விலை போவோம், அதனால மீன் பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போட் எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேம்மா. இதுதான் எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் அவர் போனாரா இல்லையான்னு எனக்கு தெரியாதும்மா.
ஆ சரிங்க அங்கிள்.
நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, அவன் வந்துடுவான் சரியா? ஃபோனை வச்சிட்றேன். ஐயோ ஏம்மா அழுகுற? ஏன் கண்ணு அழுகுற மீனா? ஏன் அழுகுற?
அது அப்பா கடலுக்கு தான் போயிருக்காராம். ராம் அங்கிள் பார்த்தேன்னு இப்போ தான் சொன்னார் ஃபோனில்.
ஐயோ என்ன பண்ணுறது, இந்த டைமில் போயிருக்கானே கடவுளே, எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக வந்துடணுமே. ஆமாம், ஏதோ முக்கியமான விஷயம்னு சொன்னியே, என்னம்மா மீனா சொல்லு.
அது ஒன்றும் இல்லை, நான் போகிறேன்.
ஏதோ அந்த புள்ள சொல்ல வந்துச்சு, அப்படியே அழுதுகிட்டே போயிடுச்சு. என்னன்னு தெரியலையே, என்னவா இருக்கும்?
என்னன்னா அந்த கீதா புள்ளி என்ன காணும்? காலையிலேருந்து உக்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் காணும். எங்கே தான் சுற்றுதோ தெரில போ.
நல்ல பிள்ளைய பெற்று நான் வளர்த்து வச்சிருக்கேன்டா ஐயாப்பா சாமி. ஊரை சுற்றுறதுல நம்பர் 1. அந்தந்த பிள்ளைங்க படிச்சுட்டு என்னென்ன இப்படி எப்படி தெரியுது. இதுவும் தான் இருக்கே, இது படிக்காமல் வேலை ஆயிடுச்சுன்னா வீட்டில் ஒரு வேலை செய்கிறது இல்லை, ஊரை சுற்றி சுற்றி வர்றது தான் இதோட வேலையே. என்ன இவர் நொண்டி அடிச்சுக்கிட்டே வரா, என்ன ஆச்சு? அழுவுறா? சாமி கீதா, என்ன கண்ணாச்சு? ஏ சாமி கால் நொண்டி நொண்டி வர.
அம்மா அம்மா, என்ன ஒருத்தன் தூக்கி கீழே போட்டாமா, தூக்கி தொம்முன்னு கீழே போட்டாமா. அதுல காலு ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்குமா.
ஒரு இடத்த உக்காரணும், அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சா அப்புறம் என்ன பண்ணும்? யார் உன்னை தூக்கி போட்டது? எவன் அவன்? என்கிட்ட காட்டு வந்து எவனு காட்டுங்க வா. என்னாச்சு, என்ன நடந்துச்சுன்னு முதல்ல சொல்லு. வா, கால் லைட்டாக கீழே ஊனு, ஊனுனா தான் சரியாகும். நொண்டி அடிச்சுட்டே இருக்காத, ஊனு ஊனி நில்லு, அப்போ தான் கால் சரியாகும். உப்பு ஒத்தனம் கொடுப்போம், வா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். உங்கள் அப்பா வரட்டும், உங்கள் அப்பாட்ட சொல்லி இன்றைக்கி நான் ரெண்டில் ஒன்று பார்க்குறேன். எவன் அவன் என் மட்டும் புள்ளைய தூக்கி கீழே போட்டது? நீ எங்கே போன முதல்ல? உன்னை யார் வந்து தூக்கி போட்டா?
அம்மா அம்மா, நான் சொல்றேன், நான் அடிக்க மாட்டேன்னு சொல்லுமா.
அடிக்க மாட்டேன் சொல்லு கண்ணு, அடிக்க மாட்டேன் சொல்லு.
அது வந்து நான் ரோடு பக்கம் நின்றுட்டு இருந்தேனா, மீனா எங்கேயோ பஸ் ஸ்டாப் போயிட்டு இருந்தா. நான் அவகிட்ட நானும் வரேன்டி, என்னையும் கூட்டிட்டு போடி அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவ சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாமா. அங்க பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தன் கருப்பா நின்றுட்டு இருந்தாமா. அவன் நாம என்னை தூக்கி தலையில வச்சுட்டு தொங்கு தொங்குன்னு ஓடி வந்து கீழே போட்டாமா.
கருப்பா நின்றுட்டு இருந்தா தூக்கிட்டு வந்துட்டானா? அவன் என்ன பைத்தியமா?
அவன் பைத்தியம் இல்லம்மா, அவன் என்ன புள்ளன்னு சொல்லி தூக்கிட்டு போயிட்டாமா. அவன் ஏதோ லூசுன்னு நினைக்கிறேம்மா.
லூசும் பைத்தியம் ஒன்று தான் சரியா? நீ என்ன பைத்தியக்காரி ஆக்காத. சரி வா உள்ள போவோம்.
கீதா கண்ணு, என்னாச்சு? ஏன் அழுதுகிட்டு இருக்கு புள்ள? ஏய், என்னடி சொன்ன புள்ளைய நீனு?
ஆமாம், வந்தவொடனே என்கிட்ட வந்துரு. உன் புள்ள எவனை தூக்கிட்டு வந்து கீழே போட்டானா, அதனால கால் வலிக்குன்னு சொல்லிட்டு வந்து அழுவுறா. நான் ஏதோ சொன்ன மாதிரி என்கிட்ட வந்து கத்துவேன்.
எது, என் புள்ளைய தூக்கி கீழே போட்டாங்களா? யாரு கண்ணு? கீதா யாரு சொல்லு.
அப்பா, நான் இப்பதான் அம்மாட்ட சொல்லி முடிச்சேன், உங்ககிட்ட இன்னும் சொல்ல மாட்டோமோ?
காலங்காலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம் அப்படின்னா கேட்குறீங்களா? இல்லைன்னா கண்ட பையன் இப்போ தான் தலையில் தூக்கி வச்சுட்டு அலைவான். நீங்கள் பின்னாடியே போய் சண்டைக்கு நில்லுங்க. ஏதோ நான் சொல்கிறத கேட்குறீங்க.
ஆமாம், ஆரம்பிச்சிட்டியா கல்யாணம் கல்யாணம்னு? அவ சின்ன புள்ளடி, இப்போதான் 12 வயசு புள்ள மாதிரி இருக்கா. அவ எங்கே கல்யாணம் பண்ண போறா? கல்யாணம் பண்ணி இந்த வயசுலயே அவளை கஷ்டப்படுத்தணுமா?
எது 12 வயசா? 23 வயசு ஆகுது அவளுக்கு. 7 கழுத வயசு ஆக போகுது. என்னவோ போங்க, உங்கள் பிள்ளையாச்சு அப்பனாச்சு.
சரி, கல்யாணம் பண்ணி வைக்கலாம். யார் மாப்பிள்ளை இப்போ இங்கே நிற்கிறா? கியூ கட்டி நிற்கிறாங்களா?
நீங்கள் ஊன்னு சொல்லுங்கள், என் அண்ணன் மோகனை வர சொல்லிடுறேன். அவன் நல்லா இருக்கான், நல்லா படிச்சுட்டு நல்லா இருக்கான். அவனை வந்து கல்யாணம் பண்ணி சொல்லிடலாம்.
அவனுக்கா? நான் யோசிக்கணும்.
யோசிக்கிறதுனா ஒன்றும் இல்லை, நான் முடிவு எடுத்துட்டேன். நான் வர சொல்ல போகிறேன், அவ்வளோதான்.
அப்பா அப்பா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லுமா.
என்ன ஒருத்தன் தலையில தூக்கி வச்சுட்டு ஓடினான்ல, அவங்ககிட்ட இருந்து என்னை காப்பாத்தின ஒருத்தர் இருக்காரு. அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அவர் அழகா இருப்பாருமா. அவர் என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா?
பாருடா, இவ்வளோ நாள் கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்கிற. அப்படி யாரும்மா அந்த மாப்பிள்ளை? காட்டு, நான் பார்க்குறேன் அந்த மருமகனை.
இங்கதாம்மா ஏதோ பிஸ்னஸ் மீட்டிங்க்கு வந்திருக்காருப்பா. நான் நாளைக்கு வாங்க, நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
சரிம்மா சரி, போகலாமா, பார்த்துக்கலாம். இப்போ போய் முதல்ல உப்பு ஒத்தனம் வச்சு காலை நல்லா கட்டி அப்புறமா பொறுமையாக சுளுக்கு எடுக்கிற மாதிரி உங்கள் அம்மா நெட்டி எடுத்து விடுவா. அதுக்கப்புறம் சரியாயிடும். போ, பார்த்து போ, உள்ளார போ.
ம் சரிப்பா.
அப்போ என் அண்ணன் மோகன் என்னாச்சு? என் அண்ணன் மோகன் நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
ஆமா, அவன் ஒரு ஆளி வாங்க, வாசப்படி வாங்க, அவனை நான் கல்யாணம் பண்ணிப்பனா?
எதுக்கு இழிப்பு இழுக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை, என் மவ எவ்வளோ அழகாக ஆளி வாயன் வாசப்படி வாயன்னு சொன்னான். அது நினச்சேன், சிரித்தேன்.
சிரிப்பீங்க சிரிப்பீங்க. அப்பனுக்கும் மோளுக்கும் என்ன வேலை? இதானே வேலை.